ஒன்பது துவாரங்கள் இருக்குது. உள்ள காற்று உள்ள காற்று இழுக்கிறோம், அந்த ஒன்பது துவாரத்து வழியில் வெளியில் இழுக்கு போகுது. அப்போ அந்த பிரபஞ்சத்தினுடைய ஒளிகளை எல்லாம் நீங்கள் உள்வாங்கும் போது உங்களுடைய திசாபுத்தி அந்தர சூட்சமெல்லாம் வேலை செய்யறதுக்கு இந்த ஒளிவட்டங்கள் எல்லாம் நம்ம உள்வாங்கிறதுனால இந்த உடம்பு நரம்பு மண்டலத்துக்குள்ளே, ரத்தத்துக்குள்ளே, ஈரலுக்குள்ளே, மூளைக்குள்ளே எல்லாத்துக்குள்ளேயுமே இந்த இயற்கை பிரபஞ்சத்தை வந்து நீங்கள் உள்வாங்குறீங்க. இப்போ உங்கள் மூச்சை அடைச்சிக்க முடியுமா? அடைச்சிட்டா நீங்கள் சுவாசிக்க முடியாது. அப்போ ஒம்பது ஒளியும் இருக்கிறத நீங்கள் மொத்தமாக எடுத்து உங்கள் மூக்கில் சுவாசிக்கிறீங்க. அதனால் அந்த கிரக ஒளிகள் எல்லாம் உங்களுக்கு மேலேருந்து வரக்கூடிய ஒளியை மனிதருக்கு எப்படி இந்த சுவாசத்தோடு நீங்கள் வாழ்கிறீங்கிறது இந்த திசை தான் காரணம். இதில் ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்களை வச்சுருக்காங்க. பத்து கிரகம்னு வச்சுருக்கலாம்ல, அது ஏன் ஒன்பதாக வச்சாங்க அப்படின்னா இந்த one two three four five six seven eight nine அப்படின்னா அந்த ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு ஒன்பது வச்சுக்கிறீங்க. திரும்பி நீங்கள் பத்துன்னு எடுத்துட்டால் சைபரில் வந்து ஒன்று ரெண்டு தான் வருது இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாமே நூற்றி எட்டுன்னு ஒரு காலத்தில் வச்சாங்க இல்லைங்களா. அந்த நூற்றி எட்டுங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியணுமில்ல.